சிவகாமி, அவன்கிட்ட பேசு. என்ன கேட்காம எதுக்கு ரூமுக்குள்ளே வந்திருக்கீங்க?
எங்க சத்தம் இல்லாம தானங்க வந்தோம்.
ம், அவனை பற்றி தான் உனக்கு தெரியும்ல. கதவை தட்டிட்டு போன்னு சொன்னேன், கேட்டியா?
சரி சமாளிப்போம். இல்லையா, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேசணும். நீ இப்போ பிஸியா இருக்கியோ?
என் ரூமில் என்னோட பெர்மிஷன் இல்லாமல் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேனா இல்லையா? சொல்லியிருக்கையா. உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். நீ இப்போ ஃப்ரீயாக இருந்தேன்னா.
எதுக்கு ஏன் எப்போ பார்த்தாலும் ரூமுக்குள்ளே லைட்டை ஆஃப் பண்ணி போட்டுட்டே இருக்க? லைட்டை ஆன் பண்ணிட்டு இருக்கலாம்ல.
ஆமாம், இப்படி இருட்டுக்கா இருந்து மொபைலை மட்டும் பார்த்துட்டு இந்த சின்ன வெளிச்சத்தில் புக்கு படிக்கும்போது எனக்கு கண்ணுக்கு. எனக்கு என்ன ஆனால் உங்களுக்கு என்ன? இது என்னோட ரூமு, என்னோட இஷ்டம். இங்கே என்கிட்ட கேட்காம யாரும் ஏறக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதையும் மீறி நீங்கள் ரெண்டு பேரும் வந்திருக்கீங்கன்னா என்ன விஷயம்?
இல்லை, அது வந்து ஒரு என்ன சொல்கிறது,
ஏதாச்சும் இருந்தால் சொல்லிட்டு கிளம்புங்க. அப்படி இல்லைன்னா தயவு செஞ்சு ரூமை விட்டு வெளியே போங்க. சிவகாமி, இப்போ எதுவும் பேசாண்டாம், வா நம்ம வெளியே போகலாம்.
இல்லையா, இன்னைக்கு நைட்டு நானும் அப்பாவும் சென்னை கிளம்பிட்டு இருக்கோம். இன்னும் ஒரு 1 ஹவரில் இங்கேருந்து கிளம்பிடுவோம். ஒரு 9:30 மணிக்கு ட்ரெயின் இருக்குது. அண்ணனுக்கு கல்யாணம் பத்திரிக்கை வைக்க போகிறோம்.
ம் சரி.
அண்ணனும் அவன் ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்றதுக்காண்டி போயிருக்கான். இங்கே வீட்டில் நீ மட்டும்தான் தனியாக.
ரொம்ப வருஷமாக தனியாக தான் இருக்கேன். இப்போ என்ன புதுசா?
ஒரு 2 நாள் ஆகும் வர்றதுக்கு.
நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கிளம்புங்க. ஆ சரியா, இப்போ பார்த்து பத்திரமா இருந்துக்கோ. காலையில் சாப்பாடு அந்த வேலைக்காரி அம்மா வந்து பண்ணி வச்சிருவாங்க. காலையில் போகும்போது சாப்பிட்டுட்டு போ, சரியா? எனக்கு எதுவும் வேண்டாம், நீங்கள் கிளம்புங்க. நீங்கள் இல்லாதப்போ இந்த வீட்டுக்கு வேற யாரும் வரக்கூடாது. சர்வெண்ட் யாரையும் வர வேண்டாம்னு சொல்லுங்க, நான் பார்த்துக்கிட்டேன்.
என்னங்க இவன் இப்படி சொல்லுதான்?
பின்ன வேற எப்படி பேசுவா? போன 4-5 வருஷமா அவன் இப்படி தானே இருக்கான். இருட்டு ரூமில் நம்மகிட்டையும் பேசுறதில்ல, மூஞ்சி கொடுத்து கூட பார்க்கறதில்ல. இவன் அண்ணன் கல்யாணத்துக்காச்சும் வருவானா இல்லையான்னு தெரிய மாட்டேங்குது.
நம்ம என்னங்க பண்ண முடியும்? இவன் இப்படியே இருந்தால் எப்படிங்க சரி வரும்? சத்யா பற்றி நம்ம எப்படி பேசுறதுக்கு?
சிவகாமி, இப்போ எதுவும் பேசாண்டாம். அவன் இருட்டுக்க இருந்தாலே அவன்கிட்ட ஒன்றும் பேச முடியாது. இப்போன்னா இருட்டுக்க போயிட்டு அந்த பாரு ஜன்னலையும் பார்த்து பைத்தியம் மாதிரி எப்படி உட்காந்துருக்கான்னு வெளியே இருந்து பார்க்குறவங்க பார்த்தா ஏன் சுத்த பைத்தியக்காரன் தான் நினைப்பாவ. ஆனால் நடந்தது என்னன்னு நமக்கு தானே தெரியும்.
இப்போ எப்படிங்க இந்த விஷயம் பற்றி பேச? இல்லைங்க, எப்படியாவது இந்த விஷயத்தை பற்றி இன்னைக்கு பேசணும். அவன் கோவப்பட்டாலும் நம்ம 2 நாள் வீட்டில் இருக்க மாட்டோமா? ஊருக்கு போயிட்டு வரதுக்குள்ள அவன் சரியாயிடுவான்.
நான் சொன்னா நீ எங்கே கேட்க போற? சொல்லு, என்ன விஷயம்? ரெண்டு பேரும் நின்று பேசிட்டே இருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது பேசணும்னா ரூமை விட்டு வெளியே போய் பேசுங்க.
அது வந்து விவேக், நாங்கள் வந்து ஊருக்கு போயிருந்தோம்ல, அதான் உங்கள் அத்தை ராணி அத்தை வீட்டுக்கு.
எனக்கு அவங்கள எல்லாம் யாருன்னே தெரியாது. விஷயத்தை மட்டும் சொல்லுங்க.
அவங்க பொண்ணு பெரியவ பேரு சத்யா. ரொம்ப நல்ல பொண்ணு, அழகா இருப்பா. ஃபோட்டோ கூட கொடுத்துருக்காங்க. உனக்கு பிடிச்சிருந்தா கல்யாணம்.
என்ன கல்யாணமா? உங்களுக்கு எவ்வளோ வாட்டி சொல்லுது? இந்த விஷயத்த பேசிட்டு என்கிட்ட வராதீங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன உயிரோடே பார்க்க முடியாது.
என்னையா இப்படி பேசுக? உனக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், நீ சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணும்னு அம்மாக்கும் அப்பாக்கும் ஆசை இருக்காதா?
உங்க ஆசைக்கெல்லாம் நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாது. எனக்கு விருப்பம் இல்லை. இனிமே இந்த விஷயத்த சொல்லிட்டு இந்த ரூமுக்குள்ள மட்டும் வராதீங்க. என்ன சொன்னீங்க? நான் சந்தோஷமா இருக்கிறத பார்க்கணுமா? என்னோட சந்தோஷத்தை ஃபுல்லாக கெடுத்ததே நீங்க தானே.
விவேக்கு, நடந்தது நடந்து போச்சுயா. அப்போதுலேருந்து இப்போ வரைக்கும் ஒரு ஃப்ரெண்டு கிடையாது, ஒருத்தங்க கிட்ட கூட பேச்சு வார்த்தை கிடையாது. ஆஃபீஸுக்கும் போனால் வேலையை பார்த்து திருப்பி வந்து இந்த ரூமுக்குள்ளே இருட்டிலே உட்காந்துருவேன். எங்ககிட்டயும் நீ பேச மாட்ட. அண்ணனுக்கு கல்யாணம் வருதியா, இன்னும் சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டுக்கு வருவாங்க. நீ கொஞ்சமாவது உன்னை மாற்றிக்க ட்ரை பண்ணு. நான் என்னைக்கும் மாறவும் மாட்டேன், என்னை மாற்றிக்கவும் மாட்டேன். நான் உயிரோடு இருக்க வரைக்கும் இப்படி தான் இருப்பேன். என்னை மாற்றிக்கிறதுக்கு யாரும் ட்ரை பண்ண வேண்டாம். இன்னொரு வாட்டி கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு யாராவது இந்த ரூம்குள்ளே வந்தீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன நீங்கள் யாரும் இந்த வீட்டில் பார்க்க முடியாது. உங்கள் மூத்த பையனுக்கு அவனுக்கு ஆசைப்பட்ட மாதிரி நீங்கள் கல்யாணம் பண்ணி வைங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. என்ன எதுலையும் இன்வால்வ் பண்ணாதீங்க. நான் கல்யாணத்துக்கும் வரமாட்டேன், எந்த ஒரு விஷயத்துக்கும் நான் வரமாட்டேன்.
என்னங்க இவன் இப்படி பேசிட்டு இருக்கான்? சரியா, அப்புறம் உன் இஷ்டம். பொண்ணு ஃபோட்டோவை நான் இதில் வச்சுட்டு போகிறேன். ஒரு வேளை உனக்கு பார்த்து பிடிச்சிருந்தா உனக்கு பிடிக்கும்னு எங்களுக்கு தெரியும்.
எனக்கு யாரையும் பிடிக்காது. தயவு செஞ்சு இந்த ரூமை விட்டு வெளியே போயிருங்க. சிவகாமி வா, நம்ம வெளியே போகலாம். தம்பி, நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ஒரு 2 நாள் கழிச்சு தான் வருவோம், பார்த்துக்கோ.
என்னங்க எதுவுமே பேசாமல் இருக்கான்?
அவனை பற்றி தான் தெரியும்ல சிவகாமி, வா நம்ம போகலாம். நேரம் இருக்கலாம், மாதிரி ட்ரெயினை விட்டுற போகிறோம். விக்ரமுக்கும் ஃபோன் பண்ணணும், அவன் எங்கே இருக்கா என்னன்னு தெரியல, அவனுக்கும் ஃபோனை பண்ணுவோம்.
ம் சரிங்க தம்பி.
சிவகாமி வா.
ஏ அம்மா, இது என்னது? இந்த பிள்ளைங்க கிட்டயும் நல்ல பைசா இருக்கு போல இருக்க. எப்படியும் இந்த டெக்கரேஷன் எல்லாம் சேர்த்து ஒரு 2000 3000 ஆயிருக்காது.
இது என்ன இப்படி நிக்குது? என்ன நாலு முடி ஏதோ வாயை பொளந்து பார்த்துட்டு நிக்க?
இந்த டெக்கரேஷன் எல்லாம் பாரு சின்ன பொண்ணு, இதுக்கே ஒரு பைசா ஆயிருக்காதா?
ஆமா ஆயிருக்கும். அதை பத்தி உனக்கு என்ன கவலை?
சின்ன பொண்ணு, ராணி அக்கா பிள்ளைங்க கிட்டே இவ்வளவு பைசானா ராணி அக்கா கிட்ட எவ்வளவு இருக்கும்?
இருந்தா என்ன, இல்லைன்னா உனக்கு என்ன?
போன வாரம் ஒரு 3000 ரூபாய் கடன் கேட்டேன் பத்துக்க, என்கிட்ட இல்லைன்னு சொல்லிட்டா.
அப்படியா சொன்னாவ?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கு ஒரே வருத்தமா போச்சு.
சரி அதெல்லாம் இருக்கட்டும், இது என்னது ட்ரெஸ்ஸு?
நல்லா இருக்கா? என் தங்கச்சிக்குள்ளது.
உங்க தங்கச்சிக்கு போட்டா நல்லா இருக்கும், உனக்கு தான் கொஞ்சம்
ஏன்டி நல்லா இல்லையோ?
நல்லா இருக்கு. இந்த 40 வயசுல உனக்கு இதெல்லாம் தேவையா?
இது 40 வயசா? எனக்கு 35 வயசு தான் ஆகு.
சரி நாலுமுடி, எனக்கு நிறைய வேலை இருக்கு, நான் போறேன்.
ஏ சின்ன பொண்ணு, நின்னு ஒரு நிமிஷம்.
சீக்கிரம் சொல்லு, என்ன விஷயம்?
கேக்கு கட் பண்ண போறோம்னு நம்மளெல்லாம் கூப்பிட்டாச்சு. இவ்வளோ தூரம் பண்ணிருக்காவ, நைட்டுக்கு சாப்பாடு எதுக்கும் வழி உண்டா எப்படி?
அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. கேக்கு கட் பண்ண போறேன்னு ஃபோன் பண்ணி கூப்பிட்டாவ, அதனால நான் வந்தேன்.
ராணி அக்கா அப்படியே நமக்கு நைட்டும் சாப்பாடு வாங்கி தந்துட்டாவன்னா வீட்டில் போய் ஒன்றும் செய்யாண்டா.
உன்ன மாதிரி ஒரு அல்பைய நான் பார்த்ததே கிடையாது.
ஏன் சின்ன பொண்ணு, அவங்க பர்த்டே செலிப்ரேஷன் அவங்க கூப்பிட்டாவன்னானே நம்ம வந்திருக்கோம் வேலை பண்ணிக்கிட்டு. நம்ம நைட்டு வந்திருக்கோம்னா நைட்டுக்குள்ள சாப்பாடு அவங்க தான் பார்க்கணும். காலையில் வந்தோம்னா காலைக்குள்ள சாப்பாடை பார்க்கணும். மத்தியானம் கூப்பிட்டுருந்தா மத்தியானத்துக்குள்ள சாப்பாடை பார்க்கணும். இப்படி வெறும் கேக்கை மட்டும் தந்து விட்டான்னா அதையா கொண்டு போய் நைட்டுக்கு சாப்பிட முடியும்?
நாலு முடி, இங்க ராணி அக்கா ஒன்றும் ஃபங்க்ஷன் நடத்தல. அந்த ரெண்டு சின்ன பிள்ளைங்களும் எங்க அம்மாக்கும் சித்திக்கும் பிறந்த நாள், அதனால நாங்க கேக் வாங்கி கட் பண்ண போறேன், நீங்கெல்லாம் இருந்தா எங்க அம்மாக்கு சந்தோஷமா இருக்கும்னு கூப்பிட்டாவ. உங்களெல்லாம் வந்து இருந்து சாப்பிட்டு தின்னு முழுங்கிட்டு போன்னு சொல்லல.
என்னவோ ஒன்று, எனக்கெல்லாம் பிடிக்கல.
பிடிக்கலன்னா நீ வீட்டுக்கு கிளம்பு.
ஆமா, போட்டோலாம் எடுப்பாவளா?
ஏய், உனக்கு என்னதான் பிரச்சனை? நானும் வந்ததுல இருந்தே பார்த்துட்டே இருக்கேன். ஏதோ ஒரு வயசு பிள்ளைக்கு பிறந்த நாளுக்கு அது கிடைக்குமா இது கிடைக்குமான்னு கேட்ட மாதிரி கேட்டுட்டு இருக்க.
இல்ல, பொதுவா கேட்டேன்.
ஆமா ஆமா, நீ நல்லா பொதுவா கேப்ப.
சின்ன பொண்ணு, இந்த ஜூஸு கீசுன்னு ஏதாவது வச்சிருக்காவளா?
செருப்பு.
இவ ஒருத்தி எது கேட்டாலும் இல்ல இல்ல இல்லங்க. பின்ன என்ன பர்த்டே ஃபங்க்ஷன்? வெறும் கேக்கு மட்டும்தான் கொடுப்பாவா போல இருக்க. இதுக்கு நம்ம 500 ரூபா கொடுத்து gift வாங்கிட்டு வரணுமா? நாமெல்லாம் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். கேக்கு எனக்கு, எங்க பிள்ளைங்களுக்கு, இவருக்கு எல்லாருக்கும் சேர்த்து எடுத்துட்டு தானே போவேன். சத்யா, நீ என்கிட்ட இந்த ட்ரெஸ் தானே போட சொன்ன? ஆமாடி, இந்த ட்ரெஸ் தான். இது ரெண்டும் ஒரே கலர்ல இருக்குல்ல, எனக்குள்ளதும் உனக்குள்ளதும். எங்க ரெண்டும் ஒரே கலர்லயா இருக்கு? ஆனா கொஞ்சம் ஒரே கலர்ல தானே இருக்கு, அதுக்கு தான் இதை போட சொன்னேன். சரி, ஏதோ ஒண்ணு நல்லா இருந்தா சரிதான். ஆமா, நீ அங்க டெரஸ்ல போய் பாத்தியா டெக்கரேஷன் எல்லாம் எப்படி இருக்குன்னு? ஆமா ஆமா, எல்லாரும் சேர்ந்து நல்லா பண்ணிருக்காவ. இதி, அப்பாவை ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் தானே அம்மையை கூட்டிட்டு வருவாங்க. ஆமா, ஆனா இன்னும் பாட்டி, பெரியம்மா, நந்தினி யாரையுமே காணுமே. ஒருவேளை யாரும் வரமாட்டாவளோ? அதெல்லாம் வருவாங்க. நந்தினி எனக்கு மெசேஜ் பண்ணா கிளம்பியாச்சு அப்படின்னு சொல்லி. இதி, எல்லாரும் சாயந்தரம் வருவாங்கல்ல, கேக்கு கட் பண்ணி கேக்கு மட்டும் கொடுத்தா போதுமா? அவங்களுக்கு ஃபுட் எல்லாம்? இதுவே அந்த மாமா தந்த பைசால நம்ம டெக்கரேஷன் எல்லாம் பண்ணியிருக்கோம். நம்ம இவ்வளோ தூரம் பண்ணணும்னு நினைக்கவே இல்லை. அவர் தான் 5000 கொடுத்துட்டு நீங்க என்ன பண்ணணுமோ உங்க அம்மாக்கு பண்ணுங்கன்னு கொடுத்துட்டு போனாவ. அதை வச்சு இவ்வளவும் பண்ணியாச்சு. இன்னும் ஃபுட்டெல்லாம் வாங்குறதுக்கு நம்ம கிட்ட பட்ஜெட் இல்லை. ஆமா, அதுவும் சரிதான். அப்பா கிட்டேயே ஏற்கனவே 2000 வாங்கியாச்சு. இனி ஃபங்க்ஷன் எல்லாம் முடிச்சிட்டு எல்லாரும் இருக்கிறத பார்த்து அம்மா அம்மாவோட செலவுல ஃபுட்டு வாங்கி கொடுத்தா சரிதான். ஆமா, அம்மா கிட்ட எல்லாரும் ட்ரீட் கேட்டுருவோம். அப்ப அம்மாவும் சித்தியும் சேர்ந்து நமக்கு சாப்பாடெல்லாம் வாங்கி தருவாங்கல்ல, அப்படியே எல்லாருக்கும் வாங்கிடுவோம். ம் ஆனாலும் இது சத்யா, சுவானி ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டீங்களா? நந்தினி, நீ வந்தாச்சா? ஆமா, இப்பதான் வந்தோம். எல்லாம் ரெடி ஆயிட்டா டெக்கரேஷன் எல்லாம்? ஆமா நந்தினி, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அம்மையும் சித்தியும் வந்தா கேக்கு கட் பண்ண வேண்டியதான். கேக்கும் உமாத்தா வீட்டில் தான் இருக்கு, அப்படியே மேலே எடுத்துட்டு போலாம். நந்தினி, பெரியம்மா, பாட்டி, தாத்தா எல்லாரும் வந்தாச்சா? ஆமா, எல்லாரும் அந்த ஹாலில் நிக்காவ. சரி, நாங்களும் ரெடி ஆயாச்சு. வா, நம்ம உமாத்தா வீட்டுக்கு போகலாம். அங்கே போயிட்டு எல்லாரும் வந்தாச்சுன்னா எங்க அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி எங்க அம்மையை கூட்டிட்டு வர சொல்லலாம். அப்படியே சித்தப்பாவுக்கு ஃபோன் பண்ணி சித்தியையும் கூட்டிட்டு வர சொல்லலாம். சுபினும் சுவாவியும் சைக்கிள்லேயே வந்துட்டாவ. அப்படியா? ஆமா, அண்ணா வெளியே நிக்கவ. நம்ம சரி போவோமா? அங்க லேட் ஆயிட்டலாம். ஆ சரி, வா நந்தினி, போகலாம்.